Kovilpatti அருள்மிகு ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ பூவனநாத சுவாமி திருக்கோவில் யோகீஸ்வரர் உறவின் முறை சங்கம் சார்பில் கார்த்திகை இரண்டாவது வார சோமவார திருவிழா ஆயிரத்தி எட்டாவது பால்குடம் ஊர்வலத்தை முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். கோவில்பட்டி அருள்மிகு ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ பூவனநாத சுவாமி திருக்கோவில் யோகேஸ்வரர் உறவின் முறை சங்கம் சார்பில் எண்பத்தி மூன்றாவது ஆண்டு கார்த்திகை இரண்டாவது வார சோமவார மண்டகப்படி திருவிழாவை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. யோகேஸ்வரர் உறவின் முறை சங்க தலைவர் கோமதிராஜ் தலைமையில் சங்க செயலாளர் வெயில் முத்து, சங்க பொருளாளர் கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர்ராஜு கலந்து கொண்டு ஆயிரத்தி எட்டு பால்குடம் ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். பால்குட ஊர்வலம் பாரதி நகர் அமைந்துள்ள ஸ்ரீ சிவயோகி வலம்புரி விநாயகர் திருக்கோவிலில் இருந்து தொடங்கி பசுவந்தனை ரோடு, எட்டயாபுரம் ரோடு வழியாக ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் திருக்கோவில் வந்தடைந்தது. பின்னர் ஸ்ரீ செண்பகவல்லி அம்பாளுக்கு பாலாபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது.